வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா முருங்கை இலையை வச்சு ஒரு துவையல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு, இட்லி தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கை தழை பொரியல் சாப்பிடாத குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அது காஞ்சோடனே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனேயுமே நான் 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். வர கொத்தமல்லி போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். நல்லா பொரிஞ்சோனையும் 6 வரமிளகா, அடுத்து சின்ன வெங்காயம் 1 கப்பு, கொஞ்சம் கருவேப்பந்தழை, 10 பல்லு பூண்டு, நல்லா வணக்கிக்கலாம். வணங்கும் போதே இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா நான் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன் அந்த உப்பு. அடுத்து ஒரே ஒரு தக்காளி, தக்காளி வணங்கும் போதே வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சு முருங்கை தழை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வணங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு நம்ம புளி போட்டுக்கலாம். அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணங்கிக்கணும். கீரை நல்லா வணங்கிடணும், இல்லைன்னா வயிற்ற வலிக்கும். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு. நம்ம வந்து இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும், ரொம்ப தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. இப்போ டேஸ்டான முருங்கை இலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த முருங்கைத்தழை பார்த்திங்கன்னா வாரத்தில் நம்ம வந்து ஒரு நாள் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து இரும்பு வடைச்சட்டியில் செஞ்சுருக்கேன். அயன் கண்டென்ட் ரெண்டுலேயுமே நல்லா கிடைக்கும் நமக்கு. குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. கீரையாக சாப்பிடாதவங்களுக்கு இப்படி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.